Dare in Christ. வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டில் நாம் பார்க்கிறோம். உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான் என்று ஆண்டவர் வாக்குரைத்திருக்கிறார். மாறுபாடாய் உள்ள சந்ததிக்கு, மாறுபாடாய் உள்ள மனிதனுக்கு தேவன் மாறுபாடாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று வேதம் சொல்கிறது. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் நாம் இருப்போமே ஆனால் நம் வாழ்க்கையை கர்த்தர் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார் என்றும் வேதம் சொல்கிறது. என்று ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறை வார்த்தை சொல்கிறது, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்று நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வெற்றியை பார்க்க முடியாது. இருந்த இடத்திலேயே தான் நின்று கொண்டிருப்பீர்கள். வேதம் அதை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போமேயானால் கண்டிப்பாக நம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் அது பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பார்க்கிறோம், உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். ஆமேன். உண்மையா நடந்துட்டீங்க அப்படின்னா நீங்க எல்லா சூழ்நிலையிலும் பத்திரமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கோணலான வழிகளில் நடக்கிறவனோ கண்டுபிடிக்கப்படுவான். தவறு ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். பிசாசு உங்களை தவறு செய்ய தூண்டிக்கொண்டே இருந்தாலும் ஒருவேளை அது சந்தோஷமா இருக்கலாம், இல்லை ஆசீர்வாதமா இருப்பது போல் அது இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அந்த ஆசீர்வாதம், அந்த கோணலான வழிகள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய இழப்பை, கஷ்டத்தை, கண்ணீரை, வேதனையை கொண்டு வரும் என்பதில் மாற்றமில்லை. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஆறில் பார்க்கிறோம், இரு வழிகளில் நடக்கிற திரியாவரக்காரன் ஐஸ்வர்யவானாயிருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி. ஆமென். நம்ம இரு வழியில நடந்து ஏமாற்றுகிற ஒரு இருதயத்துல இருந்து நம்ம ஐஸ்வர்யவான்களாய் இருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் மேல் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். எப்பொழுதுமே இரு வழியா நடந்து இல்லை குழப்பத்திலே நடந்து, இல்லை பிரச்சனையிலே நடந்து, இல்லை எதுவுமே ஆண்டவரையும் நம்புறது கிடையாது, விசுவாசிக்கிறது கிடையாது, உலகத்தோடையும் வாழ்ந்துக்கிட்டு ஆண்டவரையும் ஏற்றுக்கொண்டு இப்படி வாழ்க்கை வாழ்வீர்களானால் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஐஸ்வர்யத்தை கொண்டு வராது. ஒருவேளை நீங்கள் ஐஸ்வர்யவானாய் இருந்தாலும் அது வீண் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. நேர்மையாய் நடக்க, நேர்மையாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சங்கீதம் எண்பத்தி நாலு பதினொன்றில் பார்க்கிறோம், தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நடந்தா உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் கண்டிப்பாக நன்மையை வழங்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் வசனம் மூன்றிலிருந்து ஆறு வரைக்கும் உள்ள வசனங்களை பார்ப்போமே ஆனால், செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும், துரோகிகளின் மாறுபாடோ அவர்களை பாழாக்கும். கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும், துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தினால் விழுவான். செம்மையானவருடைய நீதி அவர்களை தப்புவிக்கும், துரோகிகளோ தங்கள் தீவினையிலே பிடிபடுவார்கள். இந்த இருவழி அப்படின்னு சொல்லும்போது நாம் துரோகம் செய்கிறவர்களாய் இருப்போம், அல்லது துன்மார்க்கமான வழியில் வாழ்கிறவர்களாய் இருப்போம், பாவத்தை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் இருப்போம், இல்லைன்னா மற்றவர்களை கெடுத்து வாழ்கிற இருதயம் உள்ளவர்களாய் இருப்போம். கடைசியா பார்க்கிறோம், துரோகிகளாய் கர்த்தரிடத்திலிருந்து அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டும் கர்த்தரை மறுதளிக்கிறவர்களாய், யூதாசை போல கர்த்தரை காட்டி கொடுக்கிற ஜனமா ஜனமாய் நாம் இருப்போம். எச்சரிக்கையா இருங்க. இன்று உங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம். இரு வழியிலிருந்து நீங்கள் உத்தமமாய் நடக்க, நேர்மையாய் நடக்க, உண்மையாய் நடக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.